டைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எழுதின நிறுவம் முதலாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள் எபிரேயர் ஒன்று ஒன்று மற்றும் இரண்டு பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்குத் திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார் இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார் இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார் ஆமேன் பூர்வ காலங்களில் அதாவது பழைய உடன்படிக்கையின் நாட்களில் தேவன் தனது திருவுளத்தை தனது மக்களுக்கு வெளிப்படுத்த தன் சொற்களை தீர்க்கதரிசிகள் மூலமாக அனுப்பினார் இவை பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் நிகழ்ந்தன என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள் பங்கு பங்காக அதாவது போர்ஷன்ஸ் ஆர் பார்ட்ஸ் இது தேவன் தனது வார்த்தையையும் வெளிப்பாடுகளையும் முழுமையாக ஒரே நேரத்தில் அல்ல கால கட்டங்களுக்கேற்ப பல்வேறு பகுதிகளாக வெளிப்படுத்தியதை குறிக்கிறது உதாரணமாக மோசேக்கு தேவன் கட்டளைகளை தந்தார் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் தேவனின் இரக்கத்தை வெளிப்படுத்தினார் தானியல் காலத்தில் இறுதி நாட்களின் தீர்க்க தரிசனத்தை வெளிப்படுத்தினார் தேவன் தமது செய்தியை சில பகுதிகளாக மட்டும் பகிர்ந்ததற்கான காரணம் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தேவனின் திட்டம் குறித்த ஆழ்ந்த புரிதலை மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டாவது வகை வகையாக அதாவது வேரியஸ் வேஸ் தேவன் தமது செய்திகளை மாறுபட்ட முறைகளில் வெளிப்படுத்தினார் முதலாவது வாய் வழி பேசுதல் எலியாவுடன் எந்திரமான குரல் மூலம் பேசினார் அடுத்தது தொடர்புகளின் மூலமாக தாவீதை பாடல்கள் மூலமாக தூண்டினார் தீர்க்க தரிசனங்கள் மூலமாக அதாவது ஏசாயா மற்றும் எசேக்கியல் போன்ற தீர்க்க தரிசிகள் மூலமாக மனிதர்களுக்கு கடவுளின் திட்டங்களை நவீன முறையில் காட்டினார் இது தேவனின் பொறுமை மற்றும் பண்பின் வெளிப்பாடு ஒவ்வொரு நபருக்கும் அவர்களுக்கேற்ற வழியில் தேவன் வெளிப்படுத்தினார் பங்கு பங்காக வகை வகையாக தேவன் தனது அன்பையும் ஞானத்தையும் வெளிப்படுத்தினார் இது இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா அடுத்ததாக சொன்னப்பட்ட வத வசனம் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார் இங்கே கடைசி நாட்கள் என்பது பரிணாம காலத்தின் இறுதிப்பகுதி என்று அர்த்தம் தேவன் தனது மக்களுடன் பேச இப்பொழுது அவரது ஒரே பெயரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தந்திருக்கிறார் இயேசுவின் பிறப்பு ஊழியம் பாடு மரணம் உயிர்த்தெழுதலின் மூலம் தேவனின் திட்டம் வெளிப்படுகிறது இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார் என்று சொல்லப்பட்டிருப்பதையும் கவனியுங்கள் தேவன் இயேசுவை உலகத்தின் எல்லா சிறப்பிற்கும் மரியாதைக்கும் உரி உரிமையானவராக நியமித்தார் இயேசு கிறிஸ்து மட்டுமே உலகத்தின் ரட்சிப்பின் மரியாதையை பெற்றவர் இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருப்பதிலிருந்து தேவனாகிய பிதாவுடன் இயேசு கிறிஸ்துவும் படைப்பின் செயல்பாட்டில் ஒரு பங்குதாரர் இதை விசுவாசிக்கிறீங்களா இதற்கு ரெஃபரன்ஸு வேதத்தில் நிறைய இருக்குது ஒரு சின்ன சில ரெஃபரன்ஸை மட்டும் நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் முதலாவது யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் சக்கலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து மிக தெளிவாக கூறியுள்ளார் இயேசுவே வார்த்தை இயேசுவே தேவனோடு இருந்தார் இயேசு மூலமாய் சகலமும் உண்டாயிற்று அதோடு யோவான் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்றாரு கவனிங்க அதாவது இயேசுதான் வார்த்தைன்னு பார்த்தோம் இல்லைங்களா அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அவருடைய மகிமையை கண்டோம் அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது எவ்வளோ அழகாக இயேசுவின் பிறப்பு இயேசுவின் மகிமை எல்லாவற்றையும் இந்த சில வசனங்களிலேயே யோவான் அப்படியே அழகாக கொண்டு வந்து சொல்லிட்டார் தேவனின் விசேஷமான வெளிப்பாடு இரண்டு நிலைகளில் மாறியது ஒன்று பழைய உடன்படிக்கையின் தீர்க்கதரிசிகள் இரண்டு புதிய உடன்படிக்கையில் இயேசு கிறிஸ்து இப்பொழுது தேவனின் முழுமையான அழகிய திருவுளம் இயேசு கிறிஸ்துவில் வெளிப்படுத்தப்பட்டது நம்முடைய வாழ்க்கையில் தேவனின் அழைப்புகளை புரிந்து கொள்ள இயேசுவின் வார்த்தைகள் மற்றும் அவரின் செயல்முறைகளை கவனிக்க வேண்டும் தேவன் நம் மீட்புக்காக தம்முடைய ஒரே பெயரான குமாரனையே நமக்காக அனுப்பியதை நாம் நன்றியோடு ஏற்க வேண்டும் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்ற அவரது வார்த்தையை வாசித்து நேசித்து விசுவாசித்து அவரையே பின்பற்ற வேண்டும் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவை சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர் எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது என்று அப்போஸ் பவுலும் கொலேசியருக்கு எழுதின நிறுவ முதல் அதிகாரத்தில் மிக்க தெளிவாக கூறியுள்ளார் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது என்று என்ற பௌலடிகளாரின் வார்த்தைகளை நாம் விசுவாசித்து அணு தினமும் தேவ சமூகம் அமர்ந்து ஆகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை வாசித்து தியானித்து இந்த கடைசி நாட்களில் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் காரியங்கள் என்ன என்பதை தெளிவாக உணர்ந்தவர்களாய் அவருடைய சித்தத்தின்படி நடந்து அவரது நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ்வோம் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் கென்னோடே கூட வருகிறது என்று வாக்களித்திருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக பரிசுத்த உள்ளத்தோடும் தூய்மையான நற்கிரியைகளோடும் காத்திருப்போம் அவரே நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அளித்து நம்மை நித்திய ஜீவக்கரையில் சேர்ப்பாராக தேவனுக்கே மகிமை உண்டாவதாக ஆமேன் ஆமேன் ஆமேன்